உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பண்ணி இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி டீடைலாக பார்க்க போகிறோம் கும்ப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனில் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் புரட்டாதி சதை நட்சத்திர அன்பர்கள் பெருசாக ஜெயிக்கணும் பெருசாக சாதிக்கணும் அதுக்காக உழைக்கணும் அந்த உழைப்பு எந்த மாதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி என்பர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு ராகு ஏழாம் இடத்தில் கேது பகவானும் பேர்ச்சாக போகிறார் இதில் வந்து நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது அதே மாதிரி நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் இருக்கு ஏன்னா அந்த ராசியில் ராகு வருவது அவ்வளோ சிறப்பு இல்லை ஏன்னா நிறைய குழப்பங்கள் எப்பவுமே இருக்கும் சார் ஏற்கனவே அப்படிதான் சார் இருக்குது ஏழரை ரசனிலே அப்படிதான் தான் இருந்தேன் இப்பவும் திருப்பியும் குழப்பமா ஏழரை சனியில குழப்பம் இருந்ததெல்லாம் ஒன்றுமே கிடையாது தான் நிறைய குழப்பங்கள் வரும் என்ன ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம்னா ஒரு ஆறுதல் என்னன்னா குரு உங்க ராசியை பார்க்குறாரு அதனால் அந்த குழப்பத்தில் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் அதில் ஒரு தீர்வு வரும் அப்ப குழப்பம் வருமானா கண்டிப்பா வரும் தீர்வு வருமானா அதுக்கும் கண்டிப்பா வரும் என்ன சார் நீங்க குழப்புறீங்கப்ப குழப்பிக்கே குழப்பிக்காதீங்க அப்ப குழப்பம் இல்லாமல் நீங்க ஒரு வேலையை செய்யணும்னு அர்த்தம் அப்ப வேலை தேடுறீங்களா உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் அதை மட்டும் பார்த்து தேடுங்க சும்மா அவங்க வேலைக்கு கூப்பிடுறாங்க இவங்க வேலைக்கு கூப்பிடறாங்கன்னு போயிடாதீங்க நிறைய பேருடைய வாழ்க்கை வீணா போனது காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா அதுவும் கும்பராசி என்பர்களுக்கு கிடைச்ச வேலையை செய்வோம் எப்படியாவது வாழ்க்கையில் உயர்ந்துருவோம் உயர தான் போகிறீங்க ஆனால் அதில் படுறக்கூடிய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் ரொம்ப லேட்டாகும் அப்போ உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்கள் இல்லை சார் வீட்டில் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க சார் அதனால் ஒரு வேலை தேடணுமா இல்லையா அங்கே தான் மாட்ட போகிறீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் தப்பு ஒன்றும் கிடையாது குரு பார்க்குறாரு ஏன் பயப்படுறீங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும் கிடைக்காமலாம் இருக்காது சார் வேலை மாறலாமா வேணாமான்னு குழப்பத்தில் இருக்கேன் குழப்பம் தான் செய்யும் அப்போ வேலை மாற போகிறீங்கன்னா அந்த கம்பெனி என்ன பண்ண போகுது உங்களுக்கு இல்லை சார் நல்லா சம்பளம் தரன்றாங்க நல்லா பதவி தரேன்றாங்க ஆனால் சம்பளம்லாம் தராங்க பதவியெலாம் தராங்க நீங்கள் போய் அங்கே ரொம்ப நாள் இருக்க முடியுமா இல்லை உங்களை வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா அப்படின்றத முதல்ல ஒரு உரடி பாருங்கள் இதெல்லாம் எப்படி சார் நான் பார்த்துட்டு வேலைக்கு போகிறது கரெக்டு தான் இல்லைன்னு சொல்லு அதிகம் ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை சார் டபுளாக சம்பளம் தராங்க நீங்கள் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம் இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கக்கூடிய முறைகள் அப்படி தான் இல்லை சார் ஒரு சம்பளம் ஒரு டபுளாக கொடுத்தா நல்லதுலானே சார் இருக்கிற கஷ்டத்துக்கு ஏதாவது பொழைச்சிப்பேன்ல சார் பொழச்சிப்பிங்க தான் அங்கே போய் மூணு மாதத்தில் வேலையை விட்டு அனுப்பிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க அதில் கவனமாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்க சார் வெளியூரில் ஒரு வேலை வந்திருக்கு சூப்பரான வேலை நல்ல சம்பளம் தரேன்னுறாங்க தைரியமாக எடுத்துக்கங்க சார் வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு பயமாக இருக்குது எனக்கு போகிறதுக்கு தான் ராசியிலே ராகு ஏழரை சனி வேறு சொல்லி பயம் பயப்படாதீங்க வெளிநாட்டுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் நீங்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டமே பட்டால் கூட ஜெயிச்சிருவீங்க பாருங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறதுக்கு தயார் ஆனால் கடைசியில் அங்கே வெற்றி இருக்கான்னு தான் எல்லாரும் பார்க்குறோம் அந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு பயிற்சி தொழில் தொழில்ல இதை பண்ணலாமா இந்த பிஸ்னஸை பண்ணலாமா அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாமா இந்த பணத்தை தூக்கி அதில் போடலாமா இந்த கடன் வாங்குகிறோம் இந்த கடனை வச்சு இதை செய்யலாமா இவ்வளவும் குழப்பம் வரும் அந்த குழப்பம் அடையாமல் மனசை கட்டுப்படுத்தி எதை செஞ்சால் லாபம் வரணும்னு ஒரு வாட்டி பத்து வாட்டி பேப்பரில் எழுதி உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட உங்கள் பாட்னர் கிட்ட உங்கள் மனைவி கிட்ட கணவர்கிட்ட கூட பிறந்தவங்க கிட்ட எல்லாருடையும் டிஸ்கஸ் பண்ணுங்கள் எல்லாருடைய ஐடியாஸும் எடுங்க நீங்கள் கடைசியாக ஒன்று அரைவ் பண்ணுங்கள் அது பர்ஃபெக்டாக இருக்கும் பயப்படவே பயப்படாதீங்க நீங்களாம் யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா எல்லாமே பாசிட்டிவாக தெரியும் அந்த பாசிட்டிவாக தெரியும் போது என்ன ஆகும் இதில் ஒரு ரெண்டு லட்சம் போடலாம் அதில் ஒரு அஞ்சு லட்சம் போடலாம் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் இந்த பிஸ்னஸ் புதுசாக நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தே யோசனைகள்லாம் வந்துடும் கடைசியில் மாட்டிக்குவீங்க ஜாக்கிரதையாக இருங்க சார் பணம் வருமா ஆனால் பணம் கண்டிப்பாக வரும் ஆனால் குழப்பம் நீடிக்கும் அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃப் நீங்கள் அதே போல் கடன் பிரச்சனை தீருமா அதை சொல்லுங்கள் சார் முதல்ல கடன் பிரச்சனை தீரும் அது போதும் சார் அது சொல்லும் போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா கடனை தீக்கிற வழியாக பார்க்கணும் அதை விட்டுட்டு பணம் வருதுன்றதுக்காக நான் அதை செய்கிறேன் எனக்கு கொஞ்சம் நஷ்டம் இருக்குது இதை செஞ்சால் சரியாயிரும் கொஞ்சம் ஒரு லட்சம் வருது சார் நீங்க ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் ஏதாவது ஒரு ரெண்டாயிரவா சம்பாதிச்சுடுங்க எங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதை செய்யாதீங்க ஒரு கிட்ட இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா ரிட்டர்ன் தரேன்னு சொல்கிறாங்க அதை பண்ணாதீங்க வர பணத்தை வச்சு உங்களுக்கு இம்மீடியட்டாக என்ன பிரச்சனை இருக்குது கடன் இருக்கா அதை தீருங்க ஒரு ஹவுசிங் லோன் இருக்கா அதை கட்டுங்க ஒரு கார் லோன் இருக்கா அதை கட்டுங்க எதுவுமே இல்லை சார் எனக்கு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க தப்பு இல்லை அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கட்டும் ரெகுலரைஸ்டாக இருக்கட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும் ஜெனியூனாக இருக்கட்டும் ஜெனியூனஸ் இல்லாமல் அக்ரிமெண்ட் இல்லாமல் பேப்பர் இல்லாமல் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க ஜாகிரதையாக பார்த்துங்க அதே போல ஏழாம் இடத்துல கேது வருது திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கும் கிடையாது திருமணம் கண்டிப்பாக ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் நடந்தே தீரும் திருமணம் ஆனவர்களுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில தொந்தரவுகள் வரதான் செய்யும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அடுத்த ஒன்றரை வருஷம் கல்யாணம் ஆகக்கூடியவர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையை ஓட்டி ஆகணும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது சும்மா நான் ஆளா நீ பெரியாலான்னு யோசிச்சுட்டு தான் சண்டை தான் வரும் ஜாக்கிரதையாக இருக்குங்க ஏற்கனவே சண்டை போயிட்ருக்குன்னா ஜாக்கிரதையாக இருங்க அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை கொடுத்துரும் கவனமாக இருங்க சார் நீங்கள் என்ன சார் இப்படி பயமுறுத்துறீங்களே பயமுறுத்துல நடக்கிற விஷயங்களை சொல்கிறோம் நிறைய பேர் சொல்லுவாங்க சார் நீங்கள் ரொம்ப பயமுறுத்தி வீடியோ போட்டிருக்கீங்க இந்த வாட்டி ஏன்னா நிதர்சனமான உண்மையை சொல்லும்போது தான் அது சில நேரம் வலிக்க தான் செய்யும் கஷ்டமாக தான் இருக்கும் அதுக்காக நடக்காத விஷயத்த சொல்ல முடியுமா சூப்பராக இருப்பீங்க அப்படி இருப்பீங்க எப்படி இருப்பீங்கன்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது சேஃபாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்க எப்போவுமே வருமுன் காக்கக்கூடியதான் அந்த ஜோதிட சாஸ்திரம் அதுக்காக தான் ஜோதிடர்களை பார்க்குறோம் என்ன பிரச்சனை வரும் எந்த தொழில் பண்ணலாம் எந்த வேலை செய்யலான்னு பார்த்து கேட்டுட்டு செய்கிறோம் இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது குழப்பங்கள் இருக்குன்னா பக்கத்தில் இருக்க ஜோசியரை பாருங்க உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ன பிரச்சனை எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்குங்க நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகணிகளுக்கு தந்தால் போல தசா புத்திக்கு போல் கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருக்க பார்த்தீங்கன்னா இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபில் பலன் இருக்காது ஜாதகம் நோட்டில் என்ன எழுதிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும் அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் வேணுன்றவங்க இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புக்கள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும் எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவப்பிரசன்னம் அஷ்டமங்கள பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து